நீங்களும் ஏமாந்து போனீர்களா? இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, தவக்காலத்தில் இருக்கக்கூடிய நாம் பலவிதமான தவ முயற்சிகளிலே ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்றைய வாசகங்கள், குறிப்பாக நற்செய்தி வாசகம் நமக்கு விடுக்கக்கூடிய அழைப்பு. இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், பரிசேயர்கள் தலைமை குருக்களை மற்றவர்களை பார்த்து, அந்த காவலர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ என்று கேட்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இதே கேள்வியை நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் எப்பொழுதாவது யாரிடமாவது ஏமாந்து இருக்கின்றீர்களா? யாராவது ஏமாந்துருக்கீங்களா? ஆமா, கேட்டாக்க நிச்சயமாக நிறைய பேர் கை தூக்குவீங்க. ஏமாந்து போயிருப்பீர்கள். எந்த விதத்திலே ஏமாந்து போயிருப்பீர்கள்? சில நேரத்திலே ஒரு லட்சம் கொடுப்பா, நான் இன்னும் ஒரு மாசத்துல நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பல ஆண்டுகளும் திருப்பி கொடுக்காமல், இப்ப தரேன், அப்புறம் தரேன், நாளைக்கு தரேன், இந்த வாரத்துல தரேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ எத்தனை பேர் நம்மை ஏமாற்றி இருப்பார்கள். பணத்தினால் ஏமாந்து போயிருப்போம். பொருட்கள், ஏதாவது ஒரு பொருள், ஒரு நகையோ அல்லது மற்ற விலை மதிக்க முடியாத பொருட்களோ மற்றவர்கள் நம்மிடத்திலே பெற்றுக்கொண்டு நான் சீக்கிரம் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனவங்க இன்னும் கொடுக்காமல் இருந்திருப்பார்கள். பொருட்களை கொண்டு நாம் ஏமாந்திருப்போம். வீடு, வயல், வாசல் என்று பலவிதமான பொருட்கள், சொந்த முக்கியமா சொத்து முக்கியமா என்று சொல்லி, சொந்தம்தான் முக்கியம் சொத்து அல்ல என்று சொல்லி சொத்தையெல்லாம் வீடு வாசல் எல்லாம் இழந்து போய் எத்தனை எத்தனை மக்கள் நாமும் ஏமாந்து போயிருப்போம். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் ஏமாந்து போனீர்களா? இந்த இடத்துல ஏமாந்து போனது யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக கொடிய வேதனைப்பட்டு சிலுவையிலே இறந்தார், நமக்கு மீட்பை பெற்று தந்தார். வரலாற்று மறை நிகழ்வுகளை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது, திரும்பி பார்க்கின்ற பொழுது, கடவுள் படைப்பின் சிகரமாக மனிதனை படைக்கின்றார். எல்லா படைப்புகளையெல்லாம் படைத்துவிட்டு கடவுள் இறுதியாக தன்னுடைய உருவிலும் சாயலிலும் மனிதனை படைக்கின்றார். அப்ப படைப்பினுடைய சிகரமாக படைக்கின்றார். அந்த படைப்பிலே சிகரமாக மனிதனை படைத்த கடவுள், இந்த மனிதன் அவரை போல எல்லா நிலைகளிலுமே அவருக்கு உகந்த ஒரு நிலையிலே இருப்பான் என்று எண்ணினார். ஆனால் கடவுள்தான் ஏமாந்து போனார். மனிதன் என்ன செய்தான்? கடவுளுக்கு எதிராக செயல்பட்டான். அவருடைய அன்பை உதறி தள்ளிவிட்டு சென்றான். இந்த இடத்திலே ஏமாந்து போனது யார்?
மனிதனா கடவுளா? கடவுள்தான் ஏமாந்து போனார். காரணம், கடவுள் தன்னுடைய உருவில் சாயலில் மனிதனை படைத்தார். அவன் நிச்சயமாக கடவுளுக்கு உகந்த வாழ்வை வாழ்வான் என்று நினைத்தார். அதுதான் நடக்கவில்லை. இறுதியிலே ஏமாந்து போனது கடவுள்தான். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த சிலுவையிலே மரித்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவரை நாம் பார்க்கின்ற பொழுதெல்லாம் நிச்சயமாக நம்முடைய மனதிற்கு, நம்முடைய எண்ணத்திற்கு வரக்கூடிய ஒரு எண்ணம் என்னவாக இருக்கும்? இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை செய்து விட்டார்களே, ஆண்டவருடைய கைகளிலே காய கால்களிலே ஆணிகளை கொண்டு அறைந்தார்களே, அவருடைய விலாவிலே ஈட்டியை கொண்டு அவரை குத்தி ஊடுருவினார்களே, இப்படியெல்லாம் செய்தார்களே என்றெல்லாம் நாம் எண்ணுவது உண்டு. நாம் ஒருவேளை அந்த இடத்தில் இருந்திருந்தால் நான் நிச்சயமாக ஆண்டவருடைய இந்த பாடுகளை அவர் ஏற்காமல் தடுத்திருப்பேன், அல்லது அவருக்கு இந்த சிலுவை மரணம் மரணம் நிகழாமல் தடுத்திருப்பேன் என்றெல்லாம் அந்த பாடுகளை சிந்திக்கின்ற பொழுதெல்லாம், அந்த ஆண்டவரை உற்று நோக்குகின்ற பொழுதெல்லாம் நம்முடைய எண்ணத்திற்கு வந்து போகக்கூடிய ஒரு எண்ண வலைகளாக இருக்கலாம். ஆனால் உறுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது அந்த சிலுவை சாவுக்கு காரணம் யார்? நாம் தான். நம்முடைய பாவங்கள், நம்முடைய செயல்பாடுகள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படி நாம் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஏமாந்தது நாம் அல்ல, மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அன்பார்ந்தவர்களே, இப்படி பாவத்தின் நிமித்தமாக, பாவத்தின் வழியாக நாம் ஒவ்வொரு முறையும் கடவுளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஊதாரி மைந்தன் உவமையை நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த ஊதாரி மைந்தன் உவமையிலே நாம் பார்க்கின்றோம், அந்த மனிதன், அந்த இளைய மகன் தந்தைக்கு எதிராக செயல்படுகின்றான். எவ்வாறு? அந்த தந்தையிடத்தில் சென்று சொத்தை பிரித்துக் கொடும் என்று கேட்கின்றான். இந்த யூத மரபின்படி தந்தை உயிரோடு இருக்கின்ற பொழுது சொத்து பிரித்து தரப்பட மாட்டாது. எனவே அந்த தந்தையை இறந்து போன பிணத்திற்கு சமமாக எண்ணி அந்த இளைய மகன் அந்த தந்தையிடத்திலே சொத்தை கேட்கின்றான். அந்த தந்தையும் அந்த சொத்தை சரிபாதியாக பிரித்து கொடுக்கின்றார். அது முறையல்ல, அது வழக்கமல்ல. சட்டப்படி அந்த இளைய மகனுக்கு சரிபாதியான சொத்து பிரித்து தரப்பட மாட்டாது. இருந்தாலும் அந்த மகனுக்கு இவ்வாறு தருகின்றார். இப்படி தன்னுடைய சொத்தை சரிபாதியாக பிரித்து தந்த தந்தை தான் அந்த இடத்திலே ஏமாந்து போனார். அந்த மனிதன், அந்த இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு நெடுபயணம் மேற்கொண்டு பலவிதமான தாறுமாறான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்த பிறகும் கூட இந்த தந்தை தான் ஏமாந்து போன தந்தை. அவர் ஒவ்வொரு முறையும் இந்த மகன் திரும்பி வருவான் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தார். ஏமாந்து போன தந்தையாக அவர் இருந்தார். அன்பார்ந்தவர்களே, ஊதாரி மைந்தன் உவமை நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கின்றோம். எசேக்கியேல் புத்தகம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒரு இறையியல் அறிஞர் ஆரி கிளெமெண்ட் என்கின்ற ஒரு இறையியல் அறிஞர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். புதிய ஏற்பாட்டிலே ஊதாரி மைந்தன் உவமை இருப்பது போல பழைய ஏற்பாட்டிலே ஊதாரி மகள் உவமை என்று இந்த ஒரு அதிகாரத்தை அவர் குறிப்பிடுகின்றார். எசேக்கியேல் பதினாறாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நிச்சயமாக இஸ்ராயேல் மக்கள் எந்த அளவிற்கு கடவுளை கடவுள் இஸ்ராயேல் மக்களை அன்பு செய்தார், அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இருந்த போதிலும் அவர்கள் எப்படி வேற்று தெய்வங்களுக்கு அவர்கள் வழிபடுவதன் மூலமாக பலவிதமான அருவருக்கத்தக்க பாவங்களை செய்வதன் வழியாக கடவுளுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பதினாறாவது அதிகாரத்திலே இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். நீ பிறந்த வரலாறு இதுவே. நீ பிறந்த அன்று உன் கொப்புள் கொடி அறுக்கப்படவில்லை, நீ நீராட்டப்பட்டு தூய்மையாக்கப்படவில்லை, உப்பு நீரால் கழுவப்படவில்லை, துணிகளால் சுற்றப்படவும் இல்லை. உன்னை இரக்கத்தோடு கண்ணோக்கி உனக்காக வருந்தி இவற்றையில் ஒன்றேனும் உனக்கு செய்வார் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பிறப்பினை நீ அடைந்தாய். உனக்காக ஒரு குழந்தை பிறந்த பொழுது அதற்கு அடிப்படை தேவைகள் செய்யப்பட வேண்டும். அதுதான் ஒரு சரியான விதத்திலே பிறந்த குழந்தைக்கு இவையெல்லாம் செய்யப்படும். ஆனால் இவையெல்லாம் செய்யப்படவில்லை என்று சொன்னால் சரியான நிலையிலே பிறக்கப்படாத ஒரு குழந்தையாக இந்த இஸ்ராயேல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி கடவுளு கடவுள் அந்த ஒரு இஸ்ராயேல் அந்த மக்களை எவ்வாறு அன்பு செய்தார், தேடி ஓடி நாடி சென்று அன்பு செய்தார். இருந்த போதிலும் அந்த இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்வு எவ்வாறாக இருந்தது? இந்த இரத்தத்தில் கிடந்த உன்னை வாழ்ந்திடு என்றேன். ஆம், இரத்தத்தில் கிடந்த உன்னை வாழ்ந்திடு என்றேன். உன்னை வயல்வெளியில் வளரும் பயிர் போல் உருவாக்கினேன். நீ வளர்ந்து எல்லா விதத்திலுமே நீ வளர்ந்தாய். நீ ஆடையின்றி திறந்த மேனியாய் நின்றாய். அவ்வழியாய் கடந்து போன உன்னை உன்னை நான் நோக்கினேன். அப்பொழுது நீ காதற் பருவத்தில் இருந்தாய். நான் என் ஆடையை உன்மேல் விரித்து உன் திறந்த மேனியை மூடினேன். உனக்கு உறுதிமொழி தந்து உன்னோடு உடன்படிக்கை செய்தேன். நீயும் என்னுடையவளானாய் என்கிறார் ஆண்டவர். இப்படி நான் உன்னை நீராட்டி உன் மேலிருந்த இரத்தத்தை கழுவி துடைத்து உனக்கு எண்ணெய் பூசினேன். பூப்பின்னல் உடையால் உன்னை உடுத்தி தோல் காலணிகளை உனக்கு மாட்டி மெல்லிய துகிலை உனக்கு அணிவித்து நார்ப்பட்டால் உன்னை போர்த்தினேன். அணிகலன்களால் உன்னை அழகு செய்தேன். கைகளுக்கு காப்பும் கழுத்திற்கு சங்கிலியும் இட்டேன். மூக்கிற்கு மூக்குத்தியும் கால்களுக்கு தோடும் தலையில் அழகிய அழகிய மனமு மணிமுடியும் அணிவித்தேன். நீ பொன்னாலும் வெள்ளியாலும் அணி செய்யப்பட்டாய். இப்படி எந்த நிலையிலே நீ இருந்தாய், உன்னை எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நான் உருவாக்கினேன் என்று சொல்லி ஆண்டவர் வருத்தப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மனிதனை படைத்ததற்காக தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையிலே இவ்வாறு வாசிக்கின்றோம். மண்ணுலகில் மனிதனை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார், அவரது உள்ளம் துயரம் அடைந்தது என்று நாம் வாசிக்கின்றோம். மனிதனை படைப்பின் சிகரமாக கடவுள் படைத்தார். ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் நாம் செய்யக்கூடிய இந்த பாவம் என்பது அவரை ஏமாற்றியது. ஒவ்வொரு முறையும் நாம் பாவம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் நாம் கடவுளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். The greatest sin in the world is to lose the sense of sin. அன்பார்ந்தவர்களே, மிகப்பெரிய பாவம் என்ன? இதெல்லாம் ஒரு பாவமா? நான் என்ன பெரிய பாவம் செஞ்சிட்டேன், இது ஒரு பெரிய தப்பா என்று நாம் ஒவ்வொரு முறையும் ஒரு சில நிலைகளிலே காம்ப்ரமைஸ் பண்ணுவதுதான் மிகப்பெரிய பாவம். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படிதான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து கொண்டு அவருடைய அன்பை உதறி தள்ளிவிட்டு அவரை நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், இந்த பரிசேயர்கள் எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பிய மக்களை பார்த்து, அவரை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட மக்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களா என்று கேட்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, வரலாற்றிலே ஏமாந்து போனது யார்? கடவுள்தான். நம்மையெல்லாம் நாம் ஒரு நாள் திரும்பி மனம் திரும்பி வருவோம் என்று நமக்காக அந்த ஊதாரி தந்தை வழியிலே அந்த மகன் வருவான் என்று எண்ணி ஏங்கிக் கொண்டு காத்து கொண்டிருந்தாரே, அதே போலதான் ஆண்டவரும் நமக்காக இந்த மகன் மகள் திரும்பி வருவான் என்று வருவாள் என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கின்றார் கடவுள். நம்முடைய பாவ வழிவை விட்டுவிட்டு புதிய ஒரு அற்புதமான வாழ்வை தேர்ந்து கொள்வோம் என்று எண்ணி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார் கடவுள். நாமும் ஏமாற்ற பார்க்கின்றோமா? இதுவரை ஏமாத்தி இருப்போம், இனியும் நாம் கடவுளை ஏமாற்ற விரும்புகின்றோமா? இப்படி நாம் அதே பழைய பாவ வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். கடவுள் நமக்காக இருகரம் விரித்து நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார், சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். நிச்சயம் நாம் வருவோம், நிச்சயம் மனம் திரும்புவோம் என்று என்னை எதிர்பார்த்து கலங்கி காத்து கொண்டிருக்கின்றார். அவருக்காக நாம் கொடுக்கக்கூடிய பதில் என்ன? அன்பார்ந்தவர்களே, இந்த தவக்காலம் இது வருத்தப்படக்கூடிய ஒரு காலமா அல்லது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலமா? சொல்லுங்க பார்ப்போம். வருந்தக்கூடிய காலமா அல்லது மகிழக்கூடிய ஒரு காலமா? பதில் சொல்லுங்க.
சில நேரத்தில் நம்ம என்ன நினைப்போம், தவக்காலம் மனம் வருந்தி நம்ம சோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அதுவல்ல உண்மை. மாறாக இது ஒரு மகிழ்வின் காலமாக நாம் கொண்டாட வேண்டிய ஒரு காலம். காரணம், இந்த தவக்காலத்தில் தான் நாம் இந்த சாத்தானின் சூழ்ச்சிகளை எல்லாம் விட்டுவிட்டு கடவுளிடம் திரும்பி செல்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை திருச்சபை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த காலத்தில் தான் நாம் மகிழ்ச்சியாக கடவுளோடு கடவுளுக்கு காரியங்களில் நாம் ஈடுபட போகிறோம். இந்த கடவுளை தேடி திரும்பி செல்ல போகிறோம். கடவுள் மகிழ்யா மகிழ்ச்சியாக இருக்க போகின்றார் நாம் அவரிடத்தில் திரும்பி வருகின்ற பொழுது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, சில நேரங்களிலே இந்த தவ காலத்திலே நாம் எடுக்கக்கூடிய தவ முயற்சிகள், நாம் மேற்கொள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் அதை சூழ்ச்சிகரமாக ஏதாவது ஒரு விதத்திலே வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி சாத்தான் ஏதாவது ஒரு நிலையிலே தேடிக்கொண்டிருக்கிறான். எனவே அந்த ஒரு சூழ்ச்சிக்கு நாம் நம்மையே நாம் உட்படுத்திக் கொள்ளாமல் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயர், அவருடைய விலை மதிக்க முடியாத திரு ரத்தம், அன்னை மரியா, இந்த மூவருக்கும் தான் ஆண்டவருடைய திருப்பெயருக்கும் திரு ரத்தத்திற்கும் அன்னை மரியாவுக்கும் தான் சாத்தான் பயப்படுகிறான் என்று சொல்லி பேராயர் ஃபுல்டன் ஜே ஷீன் குறிப்பிடுகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்விலே கடவுளை ஏமாற்றாமல் பார்த்துக் கொள்வோம். நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவங்களை விட்டுவிட்டு அவர் நமக்காக நம்மீது கொண்ட அன்பின் காரணமாக காத்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த பாவ வழியை விட்டுவிட்டு நாம் திரும்பி செல்கின்ற பொழுது, திருந்தி செல்கின்ற பொழுது நமக்காக அவர் காத்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக ஆண்டவர் துள்ளி மகிழ்வார். நம்முடைய மனம் திருப்பதலின் பொருட்டு, நம்முடைய மனமாற்றத்தின் பொருட்டு ஆண்டவர் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார். அந்த தந்தை ஓடி வந்து அந்த மகனை ஏற்றுக்கொள்ளுகின்றார், தூக்கி கொள்ளுகின்றார், அவனுக்கு தேவையான அனைத்தையுமே திரும்பி கொடுக்கின்றார். அந்த முதல் தரமான ஆடை அவனுடைய அந்த சமுதாயத்திலே அவன் உயர்ந்த மனிதன் என்பதை காட்டுகின்றது. அதே போல அவனுக்கு அந்த மோதிரம் அவன் சொத்தில் மீண்டும் பங்கு உரியவன் என்பதை குறிப்பிடுகின்றது. அதே போல அந்த காலணி அது அவன் அடிமை அல்ல, மாறாக அவனும் உரிமை குடிமகன் என்பதை குறிப்பிடுகின்றது. இப்படி எல்லா விதமானவற்றையும் மீண்டுமாக கடவுள் அந்த அந்த தந்தை அந்த மகனுக்கு கொடுத்தார். நாமும் அப்படியே அதே நிலையிலே நாம் ஆண்டவரிடத்தில் திரும்பி செல்கின்ற பொழுது நிச்சயமாக இழந்து போன அருளை மீண்டும் நமக்கு கடவுள் கொடுப்பார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, சிந்திப்போம், செயல்படுவோம்.
வரலாற்றிலே அல்லது இன்று ஏமாந்து போய் கொண்டிருப்பது யார்? கடவுள். ஏமாற்றிக் கொண்டிருப்பது யார்? நாம் தான். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுதாவது மனம் திரும்பி நாம் கடவுளை ஏமாற்றாமல், அவரை ஏமாற்றக்கூடிய மக்களாக இல்லாமல், ஏமாற்றக்கூடியவர்களாக இல்லாமல், கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அவருடைய அன்பை நாமும் உணர்ந்து அவருடைய இரக்கத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பை புரிந்து கொண்டு திரும்பி வருவோம், திருந்தி செல்லுவோம். நீங்களும் ஏமாந்து போனீர்களா என்பதை மனதில் கொண்டு, நான் ஆண்டவரை கடவுளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றேனா, இனி செய்ய மாட்டேன், இனி கடவுளை நான் அன்பு செய்வேன் என்பதை உணர்ந்து அதற்கான அருள் வரம் வேண்டி தொடர்ந்து திருப்பலியிலே நாம் அன்றாடுவோம்.